வராகி அம்மனை வழிபடுறதுக்கு உகுந்த நாள் Panchami. ஒரு மாசத்தில் ரெண்டு Panchami வரும். Valarpirai panchami, தேய்பிறை Panchami. அமாவாசை முடிஞ்சு வர்றது Valarpirai panchami, பௌர்ணமி முடிஞ்சு வர்றது தேய்பிறை Panchami. இப்போ நமக்கு வரப்போகிறது Valarpirai panchami. அது என்னைக்கு வருதுன்னு பார்க்கலாம். ஏப்ரல் ரெண்டாம் தேதி புதன்கிழமை காலையில் ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து Panchami ஸ்டார்ட் ஆகுது. ஏப்ரல் மூணாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை நாலு பத்து வரைக்கும் Panchami திதி வருது. ஏப்ரல் ரெண்டாம் தேதி புதன்கிழமை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து நம்மளுக்கு ஃபுல் டே Panchami திதி இருக்கிறதுனால அன்னைக்கே நம்ம வராகியம்மனை வழிபடலாம். வாராகி அம்மனுக்கு இரவு நேர பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். சாயங்காலம் ஆறு மணிலிருந்து நைட்டு பத்து மணிக்குள்ளே நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். அப்படி உங்களால் முடியல அப்படின்னா புதன்கிழமை காலையில் எட்டு மணிக்கு மேலே உங்களால் எப்போ முடியுமோ அப்போ நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க. ஒரு சில பேர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அம்மனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்க ஏப்ரல் மூணாம் தேதி நாலு பத்துக்குள்ளேயும் பூஜை பண்ணிக்கோங்க. அது தாண்ட வேண்டாம். அதிகாலை நாலு பத்துக்குள்ளே பூஜை பண்ணிக்கோங்க. அம்மனோட படம், சிலை எது இல்லைன்னாலும் பரவாயில்ல, அம்மனை நினச்சி நீங்கள் ஒரு நெய் விளக்கு மட்டும் ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சமுக விளக்கு ஏற்றி வைக்கலாம். அம்மனை நினச்சி விளக்கேற்றி வச்சுட்டு உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை அம்மன்கிட்ட சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். குழந்தை வரம், வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, செல்வ வளம் பெறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம அம்மனை வழிபட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது Valarpirai panchami. Valarpirai panchami அன்னைக்கு அம்மனை கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது எல்லாமே நிறைவேறும். சிலை வச்சிருக்கிறவங்க வீட்டில் அன்னைக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி ஒத்தப்படல் வர்ற மாதிரி அபிஷேகம் பண்ணிக்கலாம். பால், தயிர், சந்தனம், குங்குமம், தேன் இந்த மாதிரி எல்லாம் அபிஷேகம் பண்ணிக்கலாம். உங்களால் அதெல்லாம் முடியலனாலும் பரவாயில்ல, பால் அபிஷேகமாவது ஒன்று பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு அபிஷேகம் பண்ண பிறகும் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூக்களால் அர்ச்சனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை காமிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல தண்ணியை வச்சு நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அபிஷேகம் பண்ணுற பொருட்கள் எல்லாமே ஒன்று சேர்த்து வச்சு கால் மதிப்படாத இடத்தில் ஊற்றிக்கோங்க. வீட்டில் செடி இருந்தேன்னா செடிக்கு ஊற்றிக்கலாம். வராகியம்மனோட ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா ஃபோட்டோவை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அதில் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு நம்ம அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைக்கலாம். எது இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு கும்பிட்டு வரலாம். அம்மனுக்கு பிடிச்ச பிரசாதமான பானகம் செஞ்சு வைக்கலாம். மாதுளை முத்துக்கள், கிழங்கு வகைகள் இது எல்லாமே நம்ம அம்மனுக்கு பிரசாதமாக வைக்கலாம். பானகம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வைக்கலாம். அம்மனுக்கு பானகம் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் புளியை எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து புளியை நல்லா பிழிஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரை இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடையில் வெல்லம் வாங்கி அதை தட்டி சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக சுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பொருள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு அம்மனுக்கு நம்ம வச்சுக்கலாம். அம்மனுக்கு பானகம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த பானகம் வச்ச பிறகு பூஜையெல்லாம் பண்ணி முடித்த பிறகு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த பிரசாதத்தை சாப்பிட்லாம். எப்போதுமே பிரசாதம் வைக்கும்போது நம்ம அதை வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நம்மளால் சாப்பிட முடியல அப்படி நிறையா இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம்.
பிரசாதத்தை வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் பிரசாதத்தை எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வச்சு அதை கெட்டு போகிற அளவுக்கு நம்ம விட்டுறக்கூடாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில பேர் பிரசாதம் வச்சுட்டு அது என்ன செய்யணும்னு தெரியாமல் அது கெட்டு போக விடுறீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. பிரசாதத்தை வச்சு ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம அதை எடுத்து எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். Panchami அன்னைக்கு அம்மனை நினச்சி விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். அன்னைக்கு காலை எழுந்து விளக்கேற்றி வச்சுட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். அப்படி உங்களால் சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னா வெஜ்ஜாக மட்டும் சாப்பிட்டுட்டு அம்மனை நினச்சிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். சாயங்காலம் விளக்கேற்றி வச்சு அம்மனுக்கு பூஜை எல்லாமே பண்ணலாம். உடம்புக்கு முடியாதவங்க, மாசமாக இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க இவங்க யாருமே சாப்பிடாம விரதம் இருக்காதீங்க. உங்கள் உடம்புக்கு ஒத்துக்காது. நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினச்சி சாப்பிடாம இருக்கும்போது நம்மளால் நிம்மதியாக சாமி கும்பிடவும் முடியாது, உடம்புக்கு முடியாமல் போயிடும். அதனால் அந்த மாதிரி எதுவுமே யாரும் பண்ண வேண்டாம். நீங்கள் சாப்பிட்டுட்டு அம்மனை நினச்சி நீங்கள் விரதம் இருங்க. உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக அம்மன் நிறைவேற்றி வைப்பார். செம்பருத்தி பூ, அரளிப்பூ இதெல்லாம் கிடைச்சா அம்மனுக்கு பூஜைக்கு வச்சுக்கலாம். ஒரு பூவாவது செம்பருத்தியோ அரளியோ கிடைச்சா அது வச்சுக்கோங்க. அது எதுவும் கிடைக்கலன்னா பரவாயில்ல, உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அது வச்சு அம்மனுக்கு பூஜை பண்ணலாம். குங்கும அர்ச்சனை பண்ணலாம், பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். அர்ச்சனை எல்லாம் பண்ணும்போது அம்மாவோட ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அது என்னன்னு இப்போ நான் சொல்கிறேன். ஷாமளாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வராகி பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் ஏழு முறை, பதினோரு முறை, நூற்றி ஒன்று முறை உங்களால் எவ்வளோ முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். அது உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி இந்த மாதிரி கூட சொல்லி நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். வராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை போடுறது ரொம்ப நல்லது. ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு இந்த மாதிரி ஒத்தப்படல் வர்ற மாதிரி மஞ்சளை மாலையாக கோர்த்து ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவில் போட்டுக்கலாம், சிலை இருந்தேன்னா சிலைக்கு நம்ம போட்டுக்கலாம். அப்படி முடியலன்னா ஒரு ஒத்த வ மஞ்சளாவது வச்சு தாலி மாதிரி அம்மாவோட கழுத்தில் சாத்திக்கோங்க. அது விரலி மஞ்சளில் கொம்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. வீட்டில் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற வராகியம்மன் கோவிலுக்கு போய் கூட நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்கலாம். அம்மனுக்கு நான் வளர்ப்பிற பஞ்சமிக்கு, தேய்பிற பஞ்சமிக்கெல்லாம் எப்படி பூஜை பண்ணுவேன்னு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நான் இப்படித்தே அம்மனுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் எப்போதுமே வராகி அம்மனுக்கு இரவு நேர பூஜை தான் பண்ணுவேன். ஏன்னா அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது இரவு நேர பூஜை. அதனால் அந்த டயத்தில் தான் நான் பூஜை பண்ணுவேன். எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருந்தாலும், வீட்டுக்குள்ளே அந்த விஷயத்துக்கான முயற்சி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் வராகி அம்மனை கும்பிட்டுட்டு நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அது வெற்றியடையும். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வராகி அம்மனை கும்பிட போகிறீங்கன்னா வரப்போகிற Valarpirai panchami அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. சிலை இல்லைனாலும் பரவாயில்ல, ஃபோட்டோ இல்லைனாலும் பரவாயில்ல, அம்மனை நினச்சி நீங்கள் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சால் போதும். ஒரு அகல் விளக்கு இல்லாட்டி பஞ்சமுக விளக்கு ஏற்றி வையுங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அம்மனை நினச்சி நீங்கள் தொடர்ந்து Valarpirai panchami மட்டும் நீங்கள் வழிபட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா Valarpirai panchami, தேய்பிற பஞ்சமி இது ரெண்டுமே நீங்கள் வழிபட்டு வரலாம். கோவிலில் நிறைய பேர் தேங்காய் தீபம் போடுவாங்க. ஒரு வாழை இலையில பச்சரிசியை வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காய் ரெண்டாக உடச்சிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஏற்றுறாங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தில் போடுவாங்க, நெல்லிக்காவில் போடுவாங்க. இதுக்கெல்லாம் நல்ல பலன்கள் இருக்குது. ஆனால் நான் இந்த மாதிரி பண்ணதில்லை. எப்போதுமே நான் ஒரு நெய் தீபம் மட்டும்தான் ஏற்றி வைப்பேன். எந்த ஒரு தீபம் ஏற்றினாலும் முழு நம்பிக்கையோடு நம்ம ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நிறைவேறும். நம்பிக்கை இல்லாமல் யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம், நடக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு மட்டும் செய்யாதீங்க. இதை செஞ்சாலும் கண்டிப்பாக இது நடக்கும். நம்ம நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியடையும். Valarpirai panchami, தேய்பிறை panchami எல்லாம் மாதம் மாதம் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஷோர்ட்ஸில் அப்பப்போ அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் எல்லாமே வரும். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். Valarpirai panchami, தேய்பிறை panchami, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, இதே மாதிரி முக்கியமான நாள்கள் என்னைக்கெல்லாம் வருதுன்னு வீடியோ நான் அப்பப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு இருக்கிற என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். அதுக்கான ஆன்சர் நான் உடனே உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மென்மேலும் உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.